ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து அப்படியே கையை பிடிச்சினே இருக்கிறாரு. அப்போ காவேரி வந்து சொல்லுது, நாளைக்கு நிறைய பர்த்டே செலப்ரேஷன் நம்ம பண்ணணும், நீங்கள் இன்னமும் மூச்சுன்னு இருக்கிறீங்க, தூங்குங்க விஜய் என்னமோ. அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், இன்றைக்கி நைட்டு காலையிலே வேண்டாம், அப்படியே இருக்கட்டும் காவேரி, நம்ம ஜாலியாக பேசிக்கினே இருக்கலான்னும் போது அந்த சொல் காவேரி சொல்லும், பாஸ் போதும் பாஸ் படுங்கன்னும் போது அப்போ காவேரியோட கன்னத்தில் வந்து விஜய் வந்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு படுத்துருவார். சரி, நான் தூங்கி இருக்கும் போது வந்து என் காதில் எதையும் சொல்ல மாட்டியே, எதாக இருந்தாலும் நான் மூச்சுன்னு இருக்கும் போது சொல்லணும் காவேரி, ரூல்ஸ்னால் ரூல்ஸு தான் போது சரின்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், நான் உனக்கு காலையில் தரமான கிஃப்ட் ஒன்று தரேன் பாரு, நீ அதை பார்த்து மிரளணும் போது அப்போ காவேரிக்குள்ளே ஒரு ஏக்கமும் ஒரு கவலையும் வந்து ஒரு சைடில் ஓடினே இருக்குது. என்ன என்னும் போது ஒன்றும் இல்லை, நான் ஓகே ஓகேன்னும் போது சரி குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸுன்ட்டு நம்ம காவேரி விஷ் பண்ணுவோம், ஹாப்பி பர்த்டே சொல்லுவோம். அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், எத்தனை வாட்டி தாண்டி எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்கிறேன், நான் இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லுவேன், எனக்கு எப்பப்போ தோணுதோ அப்போல்லாம் நான் சொல்லுவேன், நீங்கள் எனக்கு சொன்னீங்கல்லன்ட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட ரொம்ப ஹாப்பியாக பேசின்னு இருக்குங்க. லைக்.